ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ இது. ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க. பால் காய்ச்சுற வீடியோலையும் சரி, அதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலையும் சரி, ஹோம் டூர் போடுங்க, வீடை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனால இந்த வீடியோவில் ஹோம் டூர் வீடியோ போட போகிறோம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
சரி, ஓப்பன் பண்ணி உள்ள போகலாமா?
சத்தம் போடாத, மெதுவாக தான் இருப்போம். பாப்பா தூங்கிட்டு இருக்கு.
பாப்பா தூங்கிட்டு இருக்கா? சரி சரி சரி, ஓகே. முதல் எந்த ரூம்லேருந்து ஆரம்பிக்கலாம்?
என் ரூம்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
உன்னோட ரூம்லேருந்து ஆரம்பிக்கலாமா? சரி, ஓகே ஓகே, வா வா வா. இல்லை, எண்டானோடனே ஒரு ஸ்லாப் இருக்குது. ஸ்லாப்பில் இந்த ஃபோட்டோ உங்களுக்கு இந்த ஃபோட்டோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபோட்டோ வந்து இந்த பைக் வாங்கினப்ப ஒருத்தர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க இந்த ஃபோட்டோவை. சரி, கேமரா ரொட்டேட் பண்ணிக்கலாமா? வீட்டில் வந்து ரெண்டு பெட்ரூமு. இந்த ரூம் தான் வந்து பெரிய ரூம். அதனால இது ஷீலாக்காகவும் பாப்பாக்காகவும் இந்த ரூம் கொடுத்தாச்சு. ஓகே, வா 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 வா.
பாப்பா படுத்திருக்கு.
ம் இந்த கட்டில் தான் நேற்று நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கின கட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இங்கே பாப்பா வந்து கம்ஃபர்டபுளாக தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் வந்து எங்களோட பீரோ எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா வீட்டில் வந்து செட்டோட பீரோவே அப்படியே செட்டோட செவத்தோட சேர்ந்தாக்கில் இருக்குது. இதில் வந்து ஷீலாவோட ட்ரெஸ் எல்லாமே இருக்குது. என்ன ஷீலா, ட்ரெஸ்லாம் கம்மியாக இருக்குது, மற்ற ட்ரெஸ்லாம் எங்கே பேக்கில் இருக்குதா?
பேக்கில் வச்சுருக்கேன்.
சரி, ஓகே Okay okay.
ஆமாம்.
பீரோ இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். செவத்தோடய அட்டாச் பண்ண மாதிரி பீரோ வந்துச்சு. இந்த ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமு. ஏன்னா ஷீலாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிருக்கிறதுனால அட்டாச் பாத்ரூம் வேணும் அப்படின்றதுனால தேடி கண்டுபிடிச்சி இந்த வீடு கண்டுபிடிச்சு வந்தோம். பாத்ரூம் காட்டுறதுனால வந்து பாத்ரூம் டூர் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இது பாத்ரூமும் இந்த வீட்டில் இருக்குன்றதுனால அதை காட்டுறோம். வெஸ்டர்ன் டாய்லெட் தான். சவர் இல்லை, சவர் வேணும்னா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓனர் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் லைட்டாக லீக் ஆகிட்டு ரூம் வந்து இருக்கிறதுலேயே வந்து பெரிய ரூம் இந்த ரூம் தான். இன்னொரு ரூம் வந்து குட்டி ரூமு. அடுத்த ரூமுக்கு போகலாமா?
அடுத்த ரூம் போகலாம்.
அடுத்த ரூம் எங்கே போகலாம்?
கிச்சன்.
கிச்சன் போகலாமா? அது முதல் வந்தவொடனே கிச்சன் தான் உனக்கு. இது ஹாலு. இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேனு, டிராயிங் ஒன்று இருக்குது. டிராயிங் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. வந்ததுமே இந்த வீட்டில் இம்ப்ரெஸ் ஆனதே அந்த டிராயிங் தான். அழகாக டிராயிங் பண்ணியிருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹாலு. அடுத்து நெக்ஸ்ட் கிச்சன் போயிடலாமா?
நெக்ஸ்ட் கிச்சன் போயிடலாம்.
ஆ போ போ. கிச்சனு கிச்சன் வந்து ஷீலாவோட டிபார்ட்மெண்ட். அதனால பாருங்க, இவ்வளவு முடியாத சுச்சுவேஷன்ல கூட எவ்வளவு அழகா டப்பாலாம் அடுக்கி வச்சு பாத்திரத்தெல்லாம், அதாவது ஷீலாவால முடிஞ்ச அளவுக்கு அழகா பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுட்டாங்க. இதுல நிறைய ஸ்லாப் இருக்குது. பாத்திரம் வைக்கிறதுக்காக நிறைய அழகா ஸ்லாப் இருக்குது.
இது வந்து காப்பி குடிக்கிறது மாமா.
ஓஹோ, காப்பி குடிக்கிறதுக்கு வந்து இது வந்து களிமண்ணால செஞ்சது தானே? இது களிமண்ணால செஞ்சது.
ஆமாம்.
பட் ஆனால் நல்லா இருக்குது. இதுல காப்பி குடிக்கிறதே ஒரு தனி ஃபீல், சூப்பரா இருக்குது இது.
இங்கே வந்து கீழ் செல்ஃபில் பார்த்தீங்கன்னா வடை சட்டி, பனியாரக்கல்.
ம்
இது வந்து மண் சட்டி வச்சுருக்கேன். மண் சட்டியில் வந்து சமைச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. குட்டி குட்டி தட்டு வச்சுருக்கேன்.
ம்
இதில் வந்து ஸ்பூனு தனியாக வச்சுருப்பேன்.
நிறைய ஸ்பூன் இருக்குது.
இது வந்து கொஞ்சம் ஒரு மீடியமான கரண்டி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேன்.
சரி, ம்
உண்டியல் ஒன்று வச்சுருக்கேன்.
அடுத்த ஸ்லாப்புக்கு போயிடலாமா?
இது வந்து குட்டி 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 பாத்திரமா வச்சுருக்கேங்க பார்த்தியா.
குட்டி குட்டி பாத்திரங்கள்.
இதில் வந்து தயிர் ஊற்றி வச்சுக்குவேன்.
ஷீலாவுக்கு இந்த பாத்திர கடையில் வேலை பார்த்ததோ என்னவோ தெரியல, குட்டி குட்டி பாத்திரங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். இது தயிர் ஊற்றி வைக்கிறது தான். பட் இது மாதிரி நிறைய பாத்திரங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் மேரிமா வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம்.
இது வந்து ஜூஸ் போடுறதுக்கு.
அது மாதிரி வந்து இதுக்கு மேலே உள்ள ஸ்லாப்ல இருந்து எந்த ஒரு பாத்திரம் எடுக்கணும்னாலும் நான் வந்தே ஆகணும். ஏன்னா அது கொஞ்சம் எடு ஷீலா, ஷீலாக்கு அது எட்டாது அப்படின்றதுனால அதுல இருந்து எந்த பாத்திரம் எடுக்கணும்னாலும் நான் உடனே வந்தாகணும்.
எனக்கு எட்டாது. அது வந்து இட்லி சட்டி.
இப்போ இங்கே வந்து மளிகை சாமான்லாம் அழகாக அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கேயும் கூட ஸ்லாப் இருக்குது, சத்துணவு மாவு இருக்குது, இது கொஞ்சம் ஸ்லாப் இருக்குதுன்ட்டு மிக்சி மளிகை சாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சிருக்கோம். நிறைய வாங்கல, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சிருக்கோம். ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் தேவை மாதிரி வாங்கி வச்சிருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கி போட்டு வச்சுருக்கோம்.
ம்
ஏன்னா நிறைய வாங்கல, அது இல்லாமல் செல்ஃப் இருக்குது. எனக்கு இது நல்லா இருக்குது, அதனால நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே, நெக்ஸ்ட் எங்க போகலாம்?
ஆ, உனக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துருக்கல்ல, அதுக்கு போகலாம்.
ஓ, எனக்கு கொடுத்த ரூமா?
ஆமாம்.
சரி ஓகே, அந்த ரூம் கொஞ்சம் போய் பார்க்கலாமா?
ம்.
உள்ள போங்க. இந்த ரூமுக்குள்ள இங்க பாருங்க, நாற்கட்டில், தலவாணி, ஒரு பெட் இருக்குது. அது மாதிரி வந்து இங்கேயுமே பீரோ கொடுத்துட்டாங்க. அதனால வந்து இங்க பீரோல என்னோட ட்ரெஸ் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்தது. எங்கள்கிட்ட பீரோவே இல்லை, அதனால வந்து ரெண்டு பீரோ வந்து செவத்தோட அட்டாச் பண்ண மாதிரி ரெண்டு பீரோ இருக்கிறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்தது திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு. இந்த குழந்தை பரிசு பெட்டகம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து. இது நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோல உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு நாங்களே பார்க்கலாம். பாப்பாக்காக வந்து பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடியே அனுப்பின கிஃப்ட் இது.
பிறக்கிறதுக்கு முன்னாடியேவா?
ஆமா, நீ ஹாஸ்பிட்டலில் இருந்த இப்போ நானும் மேரிமா வந்து அதை ஓப்பன் பண்ணி என்ன அப்படின்றத எடுத்து பார்த்தோம்.
ம். ஏய், நல்லா இருக்கு மாமா.
அது மாதிரி வந்து இது வெளியே இருந்து பார்க்குறத விட உள்ளே போய் பார்த்தோன்னா அதோட ஃபீலே செம்மையாக இருக்கும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் உள்ளே இருந்து பார்த்தோன்னா. பாப்பா தான் உள்ளே இருந்து பார்க்க முடியும், நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது. அதனால ஃபோனில் உள்ளே போய் பார்த்துக்கலாம். இது வந்து பாப்பா வெளியே கொண்டு போகிறதா இருந்தால் அழகாக இதில் வச்சு கொண்டு போய்க்கலாம்.
ஆமா, இப்படி வச்சு.
ம், இங்கே பாரு, இன்னும் இந்த துணியெல்லாம் அவங்க அனுப்புனது தான்.
என்ன மாமா? ஏ என்ன சொல்ற?
ஆமாம்,
ஏ என்ன சொல்ற?
அவங்க அனுப்புனது தான், எடுத்து பாரு.
ஏ நல்லா இருக்கு மாமா, இங்க பாருங்களேன்.
இது எல்லாமே வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட அட்ரஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கொடுக்குறேங்க அப்படின்றத, இல்லை நான் உடனே அனுப்பி ஆகணும், எனக்கு எங்களுக்கு உடனே அனு இது வந்து zero to three month, zero to த்ரீன்னு போட்டிருக்கா.
செம்மையா இருக்கு மாமா இந்த கலரு. ஆமா.
இது வந்து நியூ பார்ன் பேபி. இது வந்து இப்போ குழந்தைக்கு நம்ம இது கொஞ்சம் குழந்தை நம்ம குழந்தை ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இப்போ போட முடியாது. பட் ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா போட்டுக்கலாம்.
பாப்பா வந்து ரொம்ப குட்டி, அதனால இது இப்போ போட முடியாது. கொஞ்சம் பெருசாகட்டும், கண்டிப்பா நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் கண்டிப்பா காட்டுறேன். ரொம்ப ரொம்ப எல்லாமே எனக்கு இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பயுமே எனக்கு பிங்க் ப்ளூனா ரொம்ப இஷ்டம். ஆனால் இது மஞ்சளும் வெள்ளையும் நல்லா இருக்கா, செம்மையா இருக்கு. பாப்பாவுக்கு செம்மையா இருக்கும். அதுவும் இதுல என்ன விசேஷம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்போ பாப்பா பிறக்கவே இல்லையா.
இதில்
பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கேன் பார்த்தீங்கன்னா, அப்பவே எங்ககிட்ட கேட்டுட்டு என்ன ஏதுன்னு சொல்லி அப்போ அனுப்பியிருப்பாங்க. ஏன் மாமா ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அனுப்பியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் சரி ஓகே, நெக்ஸ்ட் ரூம் போய் பார்க்கலாமா?
ஆ ஓகே.
ஓகே, ரொம்ப நன்றி என் பாப்பாவுக்கு அனுப்புனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரூம் இருக்குது. இதில் வந்து நாங்கள் வந்து கிரைண்டர் வச்சுருக்கோம். இது வந்து வாஷ் மிஷின் இருக்குது.
ஸ்லாப் இருக்குது. ஸ்லாப்பில் நிறைய திங்ஸ். இது வந்து வந்து வீட்டோட பேக் டோரு, அது ஃப்ரண்ட் டோரு, இது பேக் டோரு. நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நாங்கள் ஹோம் டூர் போட்டோம். அஹ் வீடு எல்லா பக்கமுமே நாங்கள் சுற்றி காமிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்தடுத்து அஹ் அடுத்தடுத்த அப்டேட்டை நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம்.